நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் நிறுவனத் தலைவர் பொன் விஸ்வநாத நாடார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபி நகராட்சியின் மேற்கு புற எல்லையில் வந்து நகராட்சியினுடைய நுழைவாயில் சாலை விரிவாக்க பணிக்காக இடிக்கப்பட்டு இப்பொழுது புதிதாக கட்டப்பட்டு வருகின்றது. இந்த மேற்கு நுழைவாயில் கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்களால் 1958ஆம் ஆண்டு அவருடைய பொற்கரங்களால் திறந்து வைக்கப்பட்ட நுழைவாயிலாகும். எனவே இது மீண்டும் புதுப்பித்து கட்டும் பொழுது, அதை திறப்புலா செய்யும் பொழுது நிச்சயமாக கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்களின் வளைவு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று இன்று நாங்கள் கோபி நகராட்சி ஆணையர் அவர்களிடமும் நகர்மன்ற தலைவர் அவர்களிடமும் மனு கொடுத்துள்ளோம். இது சம்பந்தமாக மேலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடமும் மாண்பு அமைச்சர் சு. முத்துசாமி அவர்களையும் சந்தித்து இது சம்பந்தமாக மனு கொடுத்துள்ளோம். இது திறப்புலா செய்யும் பொழுது நிச்சயமாக இந்த 9 ஆண்டு காலம் ஆட்சி செய்த கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்களின் புகழை போற்றும் விதமாகவும் புகழுக்கு புகழ் சேர்க்கும் விதமாகவும் இந்த கோபி நகராட்சியின் எல்லையில் வரலாறு மீட்டெடுக்க வேண்டும். எனவே காமராஜர் ஐயா அவர்கள் பெயர் வைக்க வேண்டும் என்று தமிழக அமைச்சருக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு எங்களது சங்கத்தின் சார்பாக கோரிக்கை வைக்கின்றோம்.
அவர் தான் திறந்து வைத்தார்.